ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நிறையா பதிவு நம்ம போட்டுருக்கோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் லைக்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையே நீங்கள் கொஞ்சம் கீப்பப் பண்ணணும், நிறைய லைக்ஸ் கொடுக்கணும், நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்கணும். உங்களுக்காகத்தான் நாங்கள். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசிக்கு வரப்போகிறார். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீன ராசியில் முப்பத்தோரு நாள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சூரிய பகவான் இப்போ உத்தராயணத்தில் இருக்கார். அப்படியே உத்தராயணத்தில் வந்து மெயின்டைன் ஆகி ஆடி மாதம் அவர் வந்து தட்சிணாயனத்துக்கு வந்துடுவார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மீன ராசியில் இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு சில அற்புதமான பலன்களை கொடுப்பார், சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசியில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார். கூடவே சூரிய பகவான் இணையிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்தான். ஏன்னா சூரிய பகவானுக்கு பகை ராகு. அப்படி இருக்கும்போது பகையாளியோடு சேரும்போது பிரச்சனைகள் தான். ஆனால் சில இடத்துல சில பேருக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி அப்படின்னாலே சாதாரணமாக அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்தையார் ரொம்ப அனுசரணையாக இருப்பார். தந்தையார் கூடுமானவரை இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான் தந்தையே வச்சுப்பாங்க இறுதி காலத்தில். அவங்கள தந்தைக்கு செய்கிறதே பெரிய பாக்கியமாக நினச்சிப்பீங்க. என்ன அதனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சில மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள் இருந்தாலும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு அனுகூலமாக ஒரு வாழ்க்கையை அப்படியே ரன் பண்ணிட்டு கிராஜுவலாக ரன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் பாக்கியாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா தனுசு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்தார். அற்புதம். அற்புதம் அப்படின்னாலே உங்களோட முயற்சிகள் பலிதமாக இருந்தது.
உத்தியோகத்தில் உயர்வுகள் இருந்தது. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக நீங்கள் வேலை செஞ்சதுனால அற்புதமான பலன்கள், வருமானங்கள் உங்களுக்கு கிடைச்சிது. முக்கியமாக உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருந்தாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் சில நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சிதுங்க. எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ ரொம்ப சாதகமாக இருந்தது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா புதுசாக வேலை கிடச்சிருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெளிநாட்டு தொடர்புகள்லாம் விரிவடைஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த சகாயஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வரப்போகிறார். நாலாம் இடம் அப்படிங்கும்போது ஒன்றே ஒன்றில் நீங்கள் வந்து க தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா போதும். உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறப்பு அக்கறை எடுத்துக்கோங்க, அது மட்டும் போதும். மற்றபடி தாயார் தாயார் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னாலும் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கோங்க. முக்கியமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர்னு எதிர்பாராத ஒரு வெளியூர் பயணம் வெளியூர் பயணம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனாலே உங்களுக்கு அந்த உத்தியோகத்தில் ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா ரொம்ப நாளாக ஒரு உயர்வுகள் எதிர்பார்த்துருந்தீங்க, அது கிடைக்கல, தள்ளி போயிட்டுருக்கு, அது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையும். அதேமாரி ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தந்தையார் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். தந்தையார் வழி உறவினர்களும் அனுகூலமாக இருப்பாங்க. உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இப்போ கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, அதெல்லாம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்களோட ராசிநாதன் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறனாலே உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அப்படியே சூரியனை கண்ட பனித்துளி போல் உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம். அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சுக சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சூரிய பகவான் ராகுவோடு சேர்றார். ராகுவோடு சேர்ந்துன்னு முப்பத்தோரு நாட்கள் இருக்க போகிறார். முப்பத்தோரு நாட்கள் இந்த ராகுவோடு சேர்றதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். உத்தியோகத்தில் சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். சில பயணங்களின் மூலமாக தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கனாலும் கவனமாக இருக்கணும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சில பேர் சில பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் அதற்குண்டான தீர்வும் உங்கள் கையில் இருக்கிறது. அதனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத உணவு வகைகளெல்லாம் ஒதுக்கிறது நல்லதுங்க. அதேமாரி உணவு கட்டுப்பாடு ஓரளவுக்கு எடுத்துக்கணும். மருந்து மாத்திரை இதெல்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதனாலே உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையத்திற்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்குன்னாலும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதிர்பாராத அந்த வெளியூர் பயணம்லாம் உண்டாகும். அதன் மூலமாகவே அவங்களுக்கு ஒரு பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கிய பிரபலங்களாக அவங்க மாறுறதுக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சூரிய பகவானின் முப்பத்தோரு நாட்கள் மீனராசியில் ராகு பகவானுடன் இணைந்து கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும்.
சரி, படிக்கிற குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் குழந்தை குழந்தைகள் எல்லாருமே வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். நிதானமாக படிக்கணும், பொறுமையாக படிக்கணும், கவனமாக படிக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக அதிக அளவில் மதிப்பெண்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வெளியூர் பயணங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த நிகழ்ச்சிகளுக்காக வெளியூர் போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அதனாலே அவங்களுக்கு சில உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். வெளியில் பேசப்படுவாங்க. அதாவது முக்கியமாக கலைத்துறை நண்பர்கள்லாம் மக்கள்கிட்ட பேச்சு இருந்தால் தான் இந்த மக்கள் வந்து அவங்கள ரசிக்கணும். அந்த வகையில் அவங்களுக்கு ஒரு உயர்வுகள் காத்திருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னாலும் முக்கியமாக முன்னாடி சொன்ன மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் உண்டாகும். ஆக இந்த முப்பத்தோரு நாட்கள் சூரிய பகவானுடன் சூரிய பகவான் ராகுவுடன் இணைந்து மீனராசியில் அற்புதமாக சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு ஒரு ஓரளவிற்கு சொத்து சேர்க்கையை உண்டாக்கும் காலம் என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.